வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றிப் பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்றைய சிந்தனை வைரத்தின் தலைப்பு ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்துக்கள் பகுதி 5. இன்றைய பதிவில் நாம் காணவிருக்கும் ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்து ஊ என்ற உயிர் நெடில் எழுத்து. இந்த ஊ என்ற உயிர் நெடில் எழுத்திற்கு உரிய நேரடி சிறப்பு பொருள் இறைச்சி அல்லது மாமிசம். இதனை கருத்தில் கொண்டு உருவான வார்த்தைதான் ஊன் என்ற வார்த்தை. ஊன் உடம்பு என்றால் இறைச்சி மற்றும் மாமிசத்தால் ஆன பருவுடல் என்பதை நீங்கள் நன்கறிவீர்கள். உள்ளம் பெருங்கோவில் ஊனுடம்பு ஆலயம் என்று துவங்கும் திருமூலர் பாடல் இக்கருத்தை உறுதி செய்கின்றது. ஊனம் என்ற சொல்லை பாருங்கள். மாமிசத்தால் ஆன உடலின் குறைபாட்டினைத்தான் குறிக்கின்றது. ஊன் என்பது இறைச்சி அல்லது மாமிசத்தை குறிக்கின்றது என்பதற்கு மற்றுமொரு சுவாரஸ்யமான தகவலை கூறுகின்றேன். இன்று நாம் பிரியாணி என்று கூறி சுவைத்துக் கொண்டிருக்கும் புலால் உணவிற்கு பண்டைய கால தமிழ் பெயர் ஊன் சோறு. 2000 ஆண்டுகளுக்கு முந்தையது என்று கருதப்படும் புறநானூறு, பதிற்றுப்பத்து, நற்றிணை பாடல்களில் ஊன் துவை அடிசில் உணவினை போர் வீரர்களும் அரசர்களும் உண்டு இருக்கின்றார்கள் என்பதற்கான சான்றுகள் உள்ளன. புலால் உணவு உண்பது சரியா தவறா என்ற வாதம் செய்வது குறித்து நான் இங்கு பேசவில்லை. ஊ என்ற ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்தின் பொருள் இறைச்சி அல்லது மாமிசம் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக மேற்கண்ட தகவல்களை கூறியுள்ளேன். ஊ என்றால் ஊன் அல்லது இறைச்சி என்று கூறி இத்துணை சான்றுகளை முன்வைத்துவிட்டு திருவள்ளுவரை நம் சபைக்கு அழைக்காவிட்டால் தவறு அல்லவா? எனவே ஊன் என்பது இறைச்சி அல்லது மாமிசத்தை குறிக்கின்றது என்பதற்கு சான்றாக 251வது குறளையும் இங்கே கூறிவிடுகின்றேன். தன் ஊன் பெருக்கத்திற்குத் தான் பிறிது ஊன் உண்பான் எங்ஙனம் ஆளும் அருள் என்பதுதான் அந்த குறள். தன்னுடைய மாமிச பருவுடலை பெருக்கி வளர்த்துக் கொள்வதற்காக பிற விலங்கினங்களை கொலை செய்து அதன் இறைச்சியை மற்றும் மாமிசத்தை உண்பவனுக்கு இறை அருள் எப்படி கிட்டும்? கிட்டாது என்று மேற்கண்ட குறள் கூறுகின்றது.
இது சரியா தவறா என்ற ஆன்மீக ஆராய்ச்சிகள் நமக்கு வேண்டாம். வள்ளுவர் ஊன் என்ற வார்த்தையை இறைச்சி அல்லது மாமிசம் என்ற பொருளில் பயன்படுத்தி இருக்கின்றார் என்பது மட்டுமே இங்கு பேசு பொருள். எனவே ஊ என்ற ஓரெழுத்து ஓர் மொழியின் சிறப்பு பொருள் ஊன் என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஊ என்ற ஓரெழுத்து ஓர் மொழி எழுத்திற்கு உரிய சில பொது பொருளையும் பார்ப்போம். ஊ என்றால் தசை, சந்திரன், திங்கள், உணவு, சிவன், உண்ணல் போன்ற பொது பொருள்களும் உண்டு. முந்தைய பதிவுகளில் கூறியது போலவே எழுத்துக்களின் பொது பொருட்களை அறிந்து கொள்ளுங்கள். ஆனால் அதன் சிறப்பு பொருளை புரிந்து கொள்ளுங்கள் என்று கூறி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். நாளைய பதிவில் ஏ என்ற உயிர் நெடில் எழுத்து என்ன சிறப்பு பொருளை தருகின்றது என்று பார்ப்போம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.